அன்பர்களுக்கு வணக்கம். புலிப்பாணி மகரிஷியுடைய புலிப்பாணி ஜோதிடம் 300ங்கிற அந்த நூல்ல இருந்து நாம தொடர்ந்து ஜோதிட நுட்பங்களை பார்த்துக்கிட்டே வர்றோம். நாம இதுவரையிலும் புலிப்பாணி ஜோதிடம் 300ங்கிற அந்த நூலில் 175 பதிவுகள் வெளியிட்டிருக்கிறோம். இன்னைக்கு நாம வெளியிடுறது 176வது பதிவு, பாடல் எண் 181. பொதுவாக புலிப்பாணி மகரிஷி அவங்களை நாம சொல்லும்போது அவர் ஒரு ஜோதிட நுட்பத்தினுடைய பொக்கிஷம் அப்படின்னே சொல்லலாம், ஜோதிட நுட்ப களஞ்சியம் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஜோதிடத்தினுடைய அனைத்து நுட்பங்களையும் மிக அருமையா எளிமையான தமிழ் பாடல்களால நமக்கு விளக்கிக்கிட்டே வர்றாங்க. நவக்கிரகங்களினுடைய தன்மைகள் காரகத்துவங்கள், நட்சத்திரங்களினுடைய தன்மைகள் காரகத்துவங்கள், 12 ராசி வீடுகளினுடைய தன்மைகள் காரக வீடுகள், இப்படி ஒன் பை ஒன்னா அவங்க ஜோதிடர்களுக்கு பயன்படுற மாதிரி நிறைய விளக்கங்களை சொல்லிக்கிட்டே வந்தவங்க. இப்ப சென்ற சில பாடல்கள்ல ஒரு ஜாதகத்தை கொண்டு அந்த ஜாதகனுக்கு இந்த உலகத்துல நடக்கக்கூடிய வாழ்வியல் நிகழ்வுகள் சம்பவங்களை எல்லாம் ஒன் பை ஒன்னா மிக தெளிவாக விளக்கிக்கிட்டே வந்தாங்க. இப்ப அந்த வகையில சென்ற சில பாடல்கள்ல ஒருத்தருடைய ஜாதகத்தை கொண்டு அவருடைய உடலியல் தத்துவங்களை விளக்குனதோடு மட்டுமல்லாம இந்த நவக்கிரகங்கள் ஒருத்தருக்கு எந்த வகையில அந்த வாதபித்த சிலேத்துமம் அப்படிங்கிற அந்த முக்குணத்தை அதன் மூலமா அந்த ஜாதகருக்கு வழங்கக்கூடிய நோய் நொடிகளை அதற்கு நிவாரணமான தீர்வுகளை எல்லாம் சொல்லியிருந்தாங்க. இப்ப அதனுடைய தொடர்ச்சியா தான் இந்த பாடல்லையும் கூட ஒரு ஜாதகத்தை வச்சுக்கிட்டு அந்த ஜாதகத்துல லக்னத்துக்கு 3ஆம் இடத்து அதிபதி, அதே மாதிரி சந்திரா லக்னம் என்று சொல்லக்கூடிய ஜென்ம ராசிக்கு 3ஆம் இடத்து அதிபதி, இந்த இரண்டு கிரகங்களும் சேர்ந்து இருக்கும் போது அதே ராசி வீட்டுல மந்தன்னு சொல்லக்கூடிய சனி பகவான், பாம்புன்னு சொல்லக்கூடிய ராகு பகவான் இது இணைஞ்சிருந்தா எந்த மாதிரியான நோய் நொடிகளை அந்த ஜாதகருக்கு வழங்கும், அதற்கு என்ன தீர்வு அப்படிங்கிறத பத்தி சொல்லியிருக்கிறாங்க. முதல்ல நாம அந்த பாடலை பார்த்துக்குவோம். உடல் உயிருக்கு 3ஆம் இடத்து அதிபன் மந்தன், உடன்கூடி ஒரு ராசி நின்றாராகில் திடமுடனே இவர் திசைகள் பொசிப்பில் நஞ்சு தின்றதினால் அவன் உயிருக்கு சேதமாகும். படமுடைய ராகுடனே இவர்கள் கூடி பாசத்தால் அவன் உயிரை மாய்த்துக் கொள்வான். அடவுடனே போகருடைய கடாட்சத்தாலே அரிய நூல் புலிப்பாணி அசைத்திட்டேனே அப்படின்னு முடிச்சிருக்கிறார். இப்ப முதலடி எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா, உடல் உயிருக்கு 3ஆம் இடத்து அதிபன் மந்தன் உடன்கூடி ஒரு ராசி நின்றாராகில். உடல் உயிர், உடல்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான் நிற்கக்கூடிய ராசி ஜென்ம ராசி உடல் ராசின்னு சொல்லுவாங்க. அந்த ஜாதகத்துல லக்னம்னு குறிக்கப்பட்டிருக்கிற அந்த ராசி விட்ட உயிர் ராசி அப்படிம்பாங்க. அப்ப இந்த உடல் ராசி ஆகிய சந்திர பகவான் இருக்கக்கூடிய அந்த ஜென்ம ராசிக்கு 3ஆம் இடத்து அதிபனும், உயிர் ராசி ஆகிய லக்னத்துக்கு 3ஆம் இடத்து அதிபனும் மந்தன் மந்தன் என்று சொல்லக்கூடிய சனி பகவானும் உடன்கூடி இந்த மூன்று கிரகங்களும் ஒன்றாக சேர்ந்து ஒரு ராசி நின்றாராகில், ஒரே ராசி வீட்டுல நிற்பாங்களே ஆனால் அப்படின்னு அந்த முதலடியில விளக்கம் சொல்றாங்க. அப்ப உயிர் ராசின்னு சொல்லக்கூடியது லக்னம், அதை விதின்னு சொல்லுவாங்க. உடல் ராசின்னு சொல்லக்கூடியது ஜென்ம ராசி, அதாவது சந்திர பகவான் இருக்கக்கூடிய ராசி வீடு, அதை மதி சந்திரா லக்னம் அப்படிம்பாங்க. இப்ப பழமொழிகள் கேட்கிறோம், விதியை மதியால் வெல்லலாம் அப்படிம்பாங்க. விதி கெட்டிருந்தாலும் கூட அந்த மதி ராசி நல்ல நிலையில இருப்பதனாலே அந்த ஜாதகனுக்கு அந்த விதியினால வரக்கூடிய துன்பம் குறையும் அப்படின்னு நாம் எடுத்துக்கணும். விதியை மதியால் வெல்லலாம் அப்படிங்கிறது இந்த அம்சத்தை தான் அந்த மாதிரி பழமொழியில சொல்லி இருக்கிறாங்க. இங்க விதியும் மதியும் அந்த இரண்டுக்கும் சேர்ந்த மூன்றாம் இடத்து அதிபர்கள், இந்த ரெண்டு கிரகமும் சேர்ந்து மந்தன் என்று சொல்லக்கூடிய அந்த சனி பகவானோட சேர்ந்து ஒரே ராசி வீட்டுல இருந்தா என்ன துன்பம் அப்படிங்கிறத அடுத்து ரெண்டாவது அடியில சொல்றாங்க. திடமுடைய இவர் திசைகள் பொசிப்பில் நஞ்சு தின்றதினால் அவன் உயிருக்கு சேதமாகும் அப்படின்னு அந்த ரெண்டாவது அடியில சொல்றாங்க. அந்த மூன்று கிரகங்களினுடைய திசை புத்தி அந்தரங்கள் வருங்காலத்திலே நச்சு உணவின் காரணமாக அந்த ஜென்ம லக்னத்துக்கு மூணாம் இடத்து அதிபதியினுடைய தசாபுத்தி அந்தரம் நடக்கும் போதோ, அந்த ஜென்ம ராசிக்கு மூணாம் இடத்து அதிபதியினுடைய தசாபுத்தி அந்தரம் நடக்கும் போதோ, அல்லது அந்த இரண்டு கிரகங்களோட சேர்ந்து ஒரு ராசி வீட்டுல இருக்கக்கூடிய அந்த சனி பகவானுடைய தசாபுத்தி அந்தரம் நடக்கும் காலங்களிலேயோ அந்த ஜாதகன் நஞ்சு உணவை உண்டதனாலே உயிரை மாய்த்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை உருவாகும் அப்படிங்கிறது. அது தற்கொலைக்கு தூண்டக்கூடிய அம்சத்துல நஞ்சருந்தி சாகிறதும் உண்டு, அல்லது நச்சு உணவு, காலம் கடந்த உணவு, சில உணவுகளை காலாகாலத்துல சமைத்து உண்ணணும். இப்போ உதாரணத்துக்கு மட்டன் சிக்கன் போன்ற மாமிசங்களை கூட வாங்கியாந்து ரொம்ப நேரம் சமைக்காம வச்சிருந்து காலம் கடந்து சமைச்சு உண்பதினாலே நிறைய பேர் மாய்ந்திருக்கிறார்கள். தனக்கு தெரிந்து நடப்பதும் உண்டு, தெரியாமல் நடப்பதும் உண்டு. எக்ஸ்பைரி டேட் முடிஞ்சதுக்கு அப்புறம் மருத்துவர்கள் சிபாரிசு செய்யக்கூடிய மருந்து மாத்திரைகளை எடுத்துக்கொண்டால் கூட அந்த மாதிரி மரணங்கள் வரும். இந்த மாதிரி மோசமான சாதக அமைப்பு இருக்கக்கூடிய ஜாதகர்கள் அவர்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவுல கூட கண்ணும் கருத்துமா இருக்கணும், கவனமா இருக்கணும் அப்படிங்கிறது எங்க புலிப்பாணி சித்தருடைய கருத்து. அடுத்து மூணாவது அடியில சொல்றாரு பாருங்க. படமுடைய ராகுடனே இவர்கள் கூடில் பாசத்தால் அவன் உயிரை மாய்த்துக் கொள்வான். படமுடைய ராகு, ராகுவையும் கேதுவையும் பாம்பினுடைய அம்சமா சொல்லுவாங்க. ராகுவை குறிக்கிற போது படமுடைய ராகுங்கிறார். இந்த மாதிரி ஜென்ம லக்னத்துக்கு மூணாம் இடத்து அதிபதியும் ஜென்ம ராசிக்கு மூணாம் இடத்து அதிபதியும் சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த ராசி வீட்டுல ராகு பகவானும் சேர்ந்து இருந்தால் அந்த ஜாதகன் பாசத்தால் அவன் உயிரை மாய்த்துக் கொள்வான். பாசம்ங்கிறது கயிற்றை குறிக்கும். யமதர்மர் பாச கயிறோட வர்றாரு அப்படிம்போம்ல, தற்கொலை செஞ்சுக்குவாருன்னு அர்த்தம். அடுத்த நாலாம் அடியில சொல்லும் போது அடவுடனே போகருட கடாட்சத்தாலே அரிய நூல் புலிப்பாணி அசைத்திட்டேனே அப்படிங்கிறார். அசைத்திட்டேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? எச்சரிக்கை கொடுக்கிறார். ரொம்ப கவனமா இருக்க சொல்லி வலியுறுத்துகிறேன் அப்படிங்கிறதான் அசைத்திட்டேனே அப்படிங்கிற வார்த்தையால போடுறாரு. சோசியர்களுக்கு உதவுங்கிறதுனால ஒரு மேலோட்டமான கருத்தை சொல்லல அப்படிங்கிறத வலியுறுத்தத்தான் சொல்றாரு பாருங்க. அரிய நூல் புலிப்பாணி, பல நூல்களை படிக்கிறவர், ஏனோ தானோன்னு மேலோட்டமா கருத்தை சொல்றவர் இல்லை புலிப்பாணி. அரிய நூல்ங்கிறது வேதங்களை குறிக்கும், சாஸ்திரங்களை குறிக்கும், வேதாந்தங்களை குறிக்கும். இந்த உலகத்தில் வாழக்கூடிய மனித சமுதாயத்துக்கு காலங்காலமா உதவக்கூடிய தத்துவ நூல்களை குறிக்கும். அதைத்தான் அரிய நூல்னு சொல்லணும். சொற்குவியல் ஒரு மனிதனுக்கு வேணும்னு சொன்னா நூலறிவு மிக மிக முக்கியம். பல சாஸ்திரங்களை படிச்சிருக்கணும், பல தத்துவ நூல்களை படிச்சிருக்கணும், வேத வேதாந்தங்களினுடைய தெளிவு இருக்கணும். அந்த தெளிவினை பெற்றவர் புலிப்பாணி. அதை வலியுறுத்துறார், தற்பெருமைக்காக சொல்றது இல்லை. அதுக்காக அரிய நூல் புலிப்பாணி அசைத்திட்டேனேன்னு ரொம்ப கவனமான வார்த்தையில போடுறார். அதுக்கு முன்னாலேயே பாருங்க, அடவுடனே. அடவுடனே என்ன? அடைவுடனே அப்படிங்கிறது தான் அடவுடனே அப்படிங்கிறார். அடைவு அப்படின்னா என்ன அர்த்தம்? கடனை அடைச்சிட்டேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? தீர்வு செஞ்சுட்டேன்னு அர்த்தம், நேர் பண்ணிட்டேன்னு அர்த்தம், நிவர்த்தி பண்ணிட்டேன்னு அர்த்தம். இப்ப மேலே சொன்ன இந்த பாதகங்களுக்கு, அதாவது ஒரு ஜாதகத்துல லக்னத்துக்கு 3ஆம் இடத்து அதிபதியும் ஜென்மராசிக்கு 3ஆம் இடத்து அதிபதியும் சேர்ந்து சனியோட சேர்ந்து இருந்தாலும் ஆபத்து, ராகுவோட சேர்ந்து ஒரு ராசி வீட்டுல இருந்தாலும் ஆபத்துன்னு மேலே சொல்லி இருக்கிற அந்த பாதகமான அமைப்புகளுக்கு ஒரு தீர்வு. ரொம்ப கவனமா அந்த ஜாதகத்தை கவனிச்சு அந்த ஜாதகனை நல்வழிப்படுத்துறதான் தீர்வு. நல்வழிப்படுத்தணும்னு சொன்னா அவன் பல நூலறிவு பெற்றிருப்பவனா இருக்கணும். எதிரெதிர் வரக்கூடிய காலங்களுக்கு அடுத்தடுத்த சந்ததிகளுக்கு உதவக்கூடிய வகையில தத்துவங்களை சொன்ன போத நூல்களை இந்த சமுதாயத்துக்கு அளித்த சான்றோர்களுடைய நூலறிவு ஒருத்தனுக்கு இருக்கணும். எப்படிப்பட்ட மனிதனுக்கும் வாழ்க்கையில கஷ்டம் உண்டு, எப்படிப்பட்ட மனிதனுக்கும் கவலைகள் உண்டு, எப்படிப்பட்ட மனிதனுக்கும் கடன் உண்டு, துன்பம் துயரங்கள் அனைவருக்கும் எதிர்கொள்ளும். அவன் சரியான நூலறிவு பெற்றவனாக இருந்தால் அந்த மாதிரி துன்பம் வரும் காலங்களிலே ஒரு நொடி, எனக்கு தெரிய ஒரு 20-25 வருஷத்துக்கு முன்னால ஒரு சினிமா டைரக்டர், மிகப்பெரிய இயக்குனர், உலக புகழ் பெற்றவர், ஒரு கடன்காரன் மறுநாள் காலையில நான் வரும்போது என்னுடைய பணத்தை எடுத்து வைக்கணும், இல்லைன்னா கழுத்துல துணியை போடுவேன்னு சொன்னதுக்காக தூக்க கயிறை மாட்டிட்டு தொங்கிட்டார். மாமல்லபுரத்துல மட்டும் அவருக்கு 6 கோடி ரூபாய் சொத்து பிளாட்டுகள் இருந்துச்சுன்னு சொல்லி அந்த நேரத்துல செய்தித்தாள்கள் எல்லாம் செய்தி வந்தது. ரொம்ப சொற்ப கடன் தான் செய்தியில வெளியிட்டு இருந்தான். துன்பங்கள் வரும்போது எதிர்கொள்ள தயாராகணுமே தவிர வாழ்க்கையை முடிச்சுக்க கூடாது. அதனாலதான் அரியனூர் புலிப்பாணின்னு போடுறான். இந்த உலகத்துல இன்பத்தையும் துன்பத்தையும் சமமா எடுத்துக்கங்கிறது தான் நம்மளுடைய அரியனூருடைய போதனை எல்லாம். கவலைகள் கஷ்டங்கள் வருங்காலத்துல இடும்பைக்கு இடும்பை படுப்பர், இடும்பைக்கு இடும்பை படாதவர் அப்படிம்பாரு வள்ளுவர். துன்பம் வருங்காலத்துல துவண்டு வாழ்க்கையை முடிச்சுக்க கூடாதுங்கிறது வள்ளுவருடைய கருத்து. அதைத்தான் இங்க புலிப்பாணி சொல்றார். இந்த மாதிரி ஜாதக அமைப்பு உள்ளவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் வரும், வாழ்க்கையே முடிச்சுக்கலாமான்னு விரக்தி வெறுப்பு வாழ்க்கையில. அதைத்தான் இங்க சொல்றாரு பாருங்க. நாலாவது அடியில் தொடங்கும் போதே அடவுடனே அப்படிங்கிறத தீர்வு, நல்ல வழி காட்டு அப்படின்னு சொல்லி சோதிடர்களுக்கு எச்சரிக்கை கொடுக்கறதுக்கு தான் அசைத்திட்டேனே அப்படின்னு முடிச்சிருக்கிறார். படிக்கிற பிள்ளைங்க நீட் எக்ஸாம் வச்சாங்க, அதனால நான் உயிரை மாய்ச்சிக்கிறேன்னு மாய்ச்சிக்கிட்டவங்க எல்லாம் இருக்கிறாங்க. பரீட்சையில ஃபெயில் ஆகிட்டேன் அப்படின்னு உயிரை மாய்ச்சிக்கிட்டவங்க எல்லாம் இருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் கல்வி மேல பழிய போடக்கூடாது. படிக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாம் படிப்புல தான் கவனம் இருக்கணும். இந்த தடவை பாஸ் ஆகணும்னா அடுத்த தடவை பாஸ் ஆகிக்கலாம் அப்படி உணர்வுகள் வரணும். அந்த மாதிரி உணர்வுகள் வரணும்னு சொன்னா அவங்களுக்கு கல்வி ஞானமும் வேணும், கேள்வி ஞானமும் வேணும். அதற்கான வழிகாட்டுதலை இந்த மாதிரி ஜாதகங்களினுடைய தன்மைகளை, கிரகங்களினுடைய தன்மைகளை ஆராயக்கூடிய ஜோதிடர்கள் அவர்களுக்கு அறிவுறுத்தணும் அப்படிங்கிறது தான் அந்த நாலாவது அடியில அடவுடனே போகருட கடாட்சத்தாலே அரிய நூல் புலிப்பாணி அசைத்திட்டேனேன்னு முடிச்சிருக்கிறார். ஆக இந்த மாதிரி அமைப்புள்ள ஜாதகங்களை ஆராயக்கூடிய ஜோதிடர்கள் அந்த ஜாதகர்களுக்கு தெளிவான அறிவுரைகளை கூறி அவர்களுக்கு நல்வழி காட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இனி அடுத்து வருகின்ற பாடலுக்கு உண்டான தெளிவான விளக்கம் காண தயாராவோம். தொடர்ந்து வாருங்கள், ஆதரவு தாருங்கள் என்று கேட்டு இந்த அளவோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.